விரட்டி விரட்டி வெளுத்த அமித்ஷா விரக்தியில் அண்ணாமலை. தமிழ்நாட்டின் பாரதிய ஜனதா கட்சியின் அடுத்த மாநில தலைவர் யார் என்பதை பற்றி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். சார், அப்ப அண்ணாமலை ராஜினாமா கன்ஃபார்மா அப்படின்னா கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் தான். அண்ணாமலைய ராஜினாமா செய்ய சொல்லி அமித்ஷா ஓடி போயிரு ஒழுங்கா, உன்னால என் இம்சை தாங்க முடியல அப்படிங்கிற மாதிரி விரட்டி விட்டுருக்கிறாரு. அண்ணாமலை கதறு கதறுன்னு கதறி கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார் என்பதுதான் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய செய்திகள். என்ன நடந்து கொண்டிருக்கிறது பாஜகவிற்குள், டெல்லியில் நடந்தது என்ன என்பதை பற்றியெல்லாம் விரிவாக பேச இருக்கின்றோம். இன்னும் ஓராண்டு இருக்கிறது தேர்தலுக்கு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனால் தேர்தல் ஜுரம் அப்படிங்கிறது இப்பொழுதே பற்றி கொள்ள தொடங்கி இருக்கிறது. தமிழ்நாடு பாஜக தலைவராக அண்ணாமலை வந்து நீடிப்பாரா மாட்டாராங்கிற சர்ச்சை ஒரு புறம் இழுக்கின்ற பொழுதே, அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி இருப்பாரா இல்ல செங்கோட்டையனை கொண்டு வருவாங்களா அப்படிங்கிற அளவுக்கு அடுத்த கட்ட வாதங்கள் நகர தொடங்கிவிட்டது. அதிமுக என்ன நடக்குது, பாஜக என்ன நடக்குது, பிஹைண்ட் the screen நடந்தவை என்ன என்பதை பற்றியெல்லாம் விரிவாக இந்த வீடியோவில் பேசியிருக்கின்றோம். வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், senthil vel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கொண்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். அதாவது அண்ணாமலை டெல்லிக்கு போன கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும், அதை விட்டுருவோம். டெல்லியில என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதா இப்ப இஷ்யூ. பாஜகவை பொறுத்தளவு ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. இந்த முறை மிக உறுதியாக அஇஅதிமுக கூட்டணி தமிழ்நாட்டில் அமைந்தே தீர வேண்டும் என்பதில் பாஜக மிக மிக உறுதியாக இருக்கிறது. ஏன் சார் உறுதியா இருக்கிறாங்க அப்படின்னா, எஸ், அதுல ஒரு லாஜிக் இருக்குது. நான் மட்டும்தான் தொடர்ச்சியா சொல்லிட்டு வர்றேன், நான் உறுதியா, நான் தன்னடக்கத்தோடயே சொல்லிக்கிறேன், நான் மட்டும்தான் பல மாதங்களா சொல்லிட்டு வர்றேன், பாஜக அதிமுக கூட்டணி நிச்சயமாக வருவதற்கான வாய்ப்புகள் மிக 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 அதிகம். ஏன் அப்படின்னா, பாஜக அதிமுகவோடு கூட்டணி வைக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் அதிமுகவால அதை மறுக்க முடியாது. ஒருவேளை அதை தாண்டி அதிமுக மறுத்தால் ஒரு அஇஅதிமுக பாஜகவோட கூட்டணி வைக்கும். அந்த அஇஅதிமுகவுக்கு ரெட்டலை சின்னம் கொடுக்கப்படும். அந்த அஇஅதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி இருக்க மாட்டார். நான் ஏற்கனவே ஊடக விவாதங்களிலேயே பகிரங்கமாக சொன்னேன். இப்ப நீங்க அதை அப்படியே கனெக்ட் பண்ணி பார்க்கணும். யாரோட? செங்கோட்டையனோடு கனெக்ட் பண்ணி பார்க்கணும். இப்ப செங்கோட்டையன் எங்க போறாரு? டெல்லிக்கு போறாரு. எஸ், செங்கோட்டையன் வச்சு ஒரு பிளே பண்றதுக்கு அஇஅதிமுகவை வந்து தங்கள் பக்கம் இழுப்பதற்கு யார் தயாராயிட்டு இருக்கா? அமித்ஷா தயாராகி கொண்டிருக்கிறார். இது எடப்பாடிக்கு வைக்கிற செக். என்ன செக் வைக்கிறார்னா, அதே கொங்கு மண்டலத்திலிருந்து எடப்பாடியின் உறவினர் சொந்தக்காரர் அப்படி இப்படி அங்காளி பங்காளியா தான் இருப்பாரு. அங்கேருந்து ஒருத்தரை எடுத்து அவருக்கு செக் வைக்கிறது. புரியுதா? எடப்பாடிக்கு செக் வைக்கிறது. நீங்க பாருங்க, எங்களோடு கூட்டணி வைத்தால் அதிமுக பொதுச் செயலாளராக நீங்கள் நீடிக்கலாம், இல்லைன்னா சிக்கல், ரெட்டலையும் உங்களுக்கு இருக்காது என்பது போன்ற ஒரு செக்குக்கு தயாராகிறாங்க. சார் ஏன் சார் அப்போ நீங்க எனக்கு எல்லாரும் இந்த நான் வாதத்தை வைக்கும் போது இப்ப அண்ணாமலைக்கு என்ன நடந்துச்சுங்கிறத நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி இதான் ரொம்ப முக்கியமான செய்தி, கவனிங்க. இப்ப எல்லாரும் என்ன கேட்கறாங்கன்னா, என்கிட்ட இந்த கேள்வி வைக்கும்போது பாஜக தான் முடிவு பண்ணும் அஇஅதிமுக கூட்டணி வேண்டுமா வேண்டாமா என்பதை பாஜக தான் முடிவு பண்ற இடத்துல இருக்குது அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அப்படின்னா கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக அதிமுகவோடு ஏன் கூட்டணியில் இல்லை? இந்த கேள்வியை என்கிட்ட நண்பர்கள் எழுப்புகிறார்கள். நல்ல கேள்வி, நியாயமான கேள்வி, லாஜிக்கான கேள்வி. அதுக்கான பதில் நான் சொல்றேன். இப்ப தமிழ்நாட்டுல ஏன் இவ்வளவு அவசரப்படுறாங்க பாஜக அதிமுக கூட்டணிக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் இங்கே வெற்றி பெற்று ஆட்சி அமைந்து விட்டால் பாஜகவுக்கு பெரிய சிக்கல். எந்த இடத்துல சிக்கல் வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப பாஜக மைனாரிட்டி கவர்மெண்ட் அங்க இருக்கு. பாஜகவிற்கு பெரும்பான்மை கிடைக்கவில்லை. பெரும்பான்மை கிடைக்காத தருணத்துல மாநிலங்களவையிலும் பெரும்பான்மை குறைஞ்சு போச்சுன்னு வைங்க. மாநிலங்களவை ஏற்கனவே உங்களுக்கு பெரும்பான்மை இல்லை, சிக்கலா இருக்குது. மீண்டும் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய அளவிலான எண்ணிக்கையை பெற்று வெற்றி பெற்றால் மாநிலங்களவை ராஜ்யசபாவிலும் பாஜகவுக்கு கடும் நெருக்கடி உருவாகும். அப்ப மாநிலங்களவையில் கடும் நெருக்கடி உருவாகாத வண்ணம் இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாடு சட்டப்பேரவையில கணிசமான எம்எல்ஏக்கள் பாஜக ஆதரவு எம்எல்ஏக்கள் வரணும். அப்படி வந்தா தான் ராஜ்யசபால கணிசமான ஆதரவு யாருக்கு கிடைக்கும்? ஏன்னா எம்எல்ஏக்கள் யார் தான், எம்எல்ஏக்கள் தான் யாரை தேர்ந்தெடுக்க போறாங்க? ராஜ்யசபா எம்பிக்களை தேர்ந்தெடுக்க போறாங்க. அப்ப தமிழ்நாட்டுல கணிசமான எம்எல்ஏக்கள் தங்கள் ஆதரவு நிலைப்பாட்டில் வேண்டும் அப்படிங்கிறது ஒன்று. ஆட்சியை பிடிக்கிறது ரெண்டாவது, முதல்ல கணிசமான எம்எல்ஏக்களாவது வேணும் அப்படிங்கிறது. இப்போ சரி, இப்போ வாங்க திருப்பி பேக் டு, அப்ப ஏன் சார் நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி வேண்டாம்னு சொன்னாங்க? எஸ், தமிழ்நாட்டுல திமுக கூட்டணி சிந்தாமல் சிதறாமல் அப்படியே இருக்கிறது. இது அப்படியே தொடர்ந்துச்சுன்னா, இது அப்படியே தொடர்ந்தால் சட்டமன்ற தேர்தலில் 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக மீண்டும் வெற்றி பெறும். அப்ப இது தொடரக்கூடாது. பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல நடைபெற்று முடிஞ்சிருச்சு இல்லையா? இப்ப 2024 பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல பிஜேபி தங்களுக்கு தனித்த பெரும்பான்மை கிடைக்காது என்று நம்பவில்லை. வட இந்தியால பெரு அளவுல ஜெயிச்சிருவோம், வெற்றி பெற்று விடுவோம், தனித்த பெரும்பான்மையோடு ஆட்சி அமைத்து விடுவோம். எனவே தமிழ்நாட்டுல பார்லிமெண்ட் சீட்டை வச்சு நமக்கு ஒன்றும் பெருசா லாபம் இல்லை, நாம எப்படியும் ஆட்சி அமைக்க போறது உறுதி, மோடி ஆட்சி அமைக்க போவது உறுதி. ஆனா நமக்கு மாநிலங்களவை முக்கியம், மாநிலங்களவை முக்கியம். தமிழ்நாடு ஸ்டேட்டுக்குள்ள திமுக ஆட்சியில் இருக்கக்கூடாது, அது முக்கியம். அதுக்கு திமுக கூட்டணியை உடைக்கணும். திமுக கூட்டணி எப்ப உடையும்? திமுக கூட்டணி எப்ப வந்து அங்கிருந்து கட்சிகள் வெளியேறி ஏதேனும் ஒரு கட்சியோட கூட்டணி வைக்கும்? இப்ப திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் நாம் தமிழரோட கூட்டணி வைப்பாங்களா? மாட்டாங்க. பாஜகவோடு மாட்டாங்க. அப்ப அவங்க யாரோட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கிறது? அஇஅதிமுகவோட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கிறது. எப்ப அதிமுக பாஜக எதிர்ப்பை மிக உறுதியாக வலுவாக பதிவு செஞ்சா திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு ஒருவேளை நம்பிக்கை வரலாம். யார் மீது? அதிமுக மீது. அப்போ ஒருவேளை திமுகவின் மீது ஏதேனும் கோபமோ வருத்தமோ விரக்தியோ ஏற்பட்டால் அந்த தருணத்துல திமுக கூட்டணி கட்சிகள் விலகி அஇஅதிமுகவோடு கூட்டணி வைக்கலாம். அப்போ அதிமுக பாஜக எதிர்ப்பு என்பது போல காட்டணும். அந்த நம்பிக்கையை முதல்ல திமுக கூட்டணி கட்சிகளுக்கு ஏற்படுத்தணும். அப்ப என்ன பண்றது? நம்ம ரெண்டு பேரும் பிரியற மாதிரி பிரிஞ்சு ஒரு டிராமா போடுவோம். நாம ரெண்டு பேரும் நாடாளுமன்ற தேர்தலில் பிரிஞ்சுப்போம். நாடாளுமன்ற தேர்தலில் அஇஅதிமுக தயவு இல்லாவிட்டாலும் மோடி பிரதமராகி விடுவார்.
அதனால பிரச்சனை இல்லை, நாம ரெண்டு பேரும் நினைச்சுவோம் சண்டை போடுற மாதிரி சண்டை போடுவோம், நீங்க வெளியில இருங்க, வெளியில இருந்து எங்களையும் கொஞ்சம் திட்டுங்க. திமுக அணியில இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு ஓகே, எடப்பாடி பழனிசாமிக்கு வீரம் வந்துருச்சு, எடப்பாடி பழனிசாமி பாஜக எதிர்க்க தொடங்குகிறார், நாம அவரோடு ஒருவேளை கூட்டணி சேரலாம் என்ற எண்ணம் ஏற்பட்டு திமுக கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகள் வெளியில் வந்து அதிமுகவோடு கூட்டணி அமைத்தால் போதும். ஏன்னா பாஜக பிரச்சனை இல்லை. அகைன் பாஜக என்ன இல்லை, இங்க எந்த கவலையும் இல்லை. திமுக கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகள் வெளியில் வந்து அதிமுக கூட்டணி வைத்தால் பாஜக பாமகவோட தனித்து நிற்கும். அவங்க வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க போறதுல எப்படியும். ஆனால் சட்டமன்ற தேர்தலில் திமுக ஆட்சிக்கு வருவதை ஒரு கொஞ்சம் போராடி ஒருவேளை தடுக்கலாம். அல்லது திமுக கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து ஆட்சிக்கே வந்தாலும் கொஞ்சம் கட்சி வெளியேறி அதிமுகவோட கூட்டணி வைத்து, கொஞ்சம் கட்சி திமுக கூட்டணி வைத்து திமுக ஆட்சிக்கே வந்தாலும் அஇஅதிமுகவிற்கு கணிசமான வலுவான என்ன இருக்கும், எம்எல்ஏக்கள் இருப்பார்கள். சோ நாடாளுமன்றத்துல மாநிலங்களவையில நாம சொல்றத அதிமுக மண்டைய மண்டைய ஆட்டும். திமுகவை ஆட்சிக்கு வர முடியாம தடுப்பதற்கு ஒரு ட்ரை பண்ணலாம், வழி பண்ணலாம். அப்போ முதல்ல அதிமுகவின் மீது திமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்கு என்ன வரணும், நம்பிக்கை வரணும். அப்ப நாம ரெண்டு பேரும் சண்டை போடுற மாதிரி ஒரு ஆக்டை கொடுப்போம்னு கொடுத்து பார்த்தாங்க. 1 இயரா, 1 இயர் ஆச்சு, 1 இயருக்கு மேலே ஆயிடுச்சு. 2024 இல்லையா நாடாளுமன்ற தேர்தல். எந்த திமுக கட்சியும் திமுக கூட்டணி விட்டு வெளியேற தயாரா இல்லை. இன்னும் ஒரு வருஷத்துல சட்டமன்ற தேர்தல் வருகிறது. இப்ப திருப்பி கூடி பேசுறாங்க, நம்ம சண்டை போட்டு பார்த்தோம், நம்ம வந்து திமுகவை ஆட்சிக்கு வரவிடக்கூடாது, அது மட்டும்தான் பாஜகவிற்கு ஒற்றை இலக்கு, அதுக்காக சண்டை போடுற மாதிரி போட்டு பார்த்தோம், ஆனாலும் எந்த கட்சியும் நம்ப தயாராக இல்லை, அவங்கெல்லாம் உறுதியாக நாங்கள் ஓரணியில் இருக்கிறோம் என்று காட்டி விட்டார்கள். இப்ப என்ன செய்யறது? சரி, வேற வழி இல்ல, வா நாமெல்லாம் திருப்பி ஒண்ணு சேருவோம் அப்படின்னு இப்ப திருப்பி எல்லாரும் ஒண்ணு சேர ஆரம்பிக்கிறாங்க. இப்ப இங்க எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன சார் சிக்கல்? அடுத்த கேள்வி சார், இது டிராமான்னு சொல்லிட்டீங்க, பாஜக சொல்றதான் எடப்பாடி பழனிசாமி கேட்கிறாருன்றீங்க. ஆமா, அப்ப கூட்டணி வைங்கன்னு சொன்னா வச்சுத்தானே ஆகணும். எஸ், எடப்பாடி பழனிசாமிக்கு பாஜகவோட கூட்டணி வைப்பதில் எந்த சிக்கலும் இல்லை, இப்பவும் திருப்பி சொல்றேன். அப்ப வேற என்ன சார் சிக்கலு? பாஜக ஓபிஎஸ்ஸையும் உள்ள வைக்கிறாங்க, டிடி தினகரனையும் உள்ள வச்சுக்கலாங்கிறாங்க, திருமதி வி.கே. சசிகலா அவர்களையும் இந்த அணியில் இணைக்க வேண்டும் என்கிறார்கள். இதற்கு எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கொள்ள மறுக்கிறார். இப்ப பஞ்சாயத்து பாஜகவோட கூட்டணி வைக்கிறதுல அல்ல எடப்பாடி பழனிசாமிக்கு, இவங்களை விட்டுருங்க, நாங்க உங்களுக்கு என்னவா இருக்கிறோம், எஸ் உங்க சபார்டினேட்டா உங்களோடய இருந்துக்கிறோம், நீங்க சொல்றதுக்கெல்லாம் நாங்க தலைய தலைய ஆட்டுறோம், இவங்க மட்டும் வேண்டாங்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. இவங்க இல்லாம தென் மாவட்டத்துல உங்களால் வெற்றி பெற முடியாது, இவங்களையும் சேர்த்துப்போம் என்கிறது அமித்ஷா பாஜக.
இந்த சண்டை தான் இப்போ போயிட்டு இருக்குது. ரைட். இப்போ அண்ணாமலை விஷயத்துக்கு வருவோம். அண்ணாமலைக்கு என்ன சார் ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப அண்ணாமலை இதுல ஒரு தனி ஆவர்த்தனம் பண்ணிட்டு இருந்தார்ல. இப்ப அண்ணாமலைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் முற்று முழுவதுமாக என்ன நடந்துட்டு இருக்கு, ஒத்தே போகல. சி.வி. சண்முகம், எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்டவர்களுக்கு அண்ணாமலையோட எந்த இடத்துல என்ன இல்ல, ஒரு பெரிய வாரே ஓடிக்கிட்டு இருக்கு. அப்ப அவங்க என்ன வந்து ஒரு செக் வைக்கிறாங்க, ஐயா நீங்க சொல்ற எல்லா கண்டிஷனுக்கும் ஓகே, தமிழ்நாடு நலன் சார்ந்து எதுல எல்லாம் கையெழுத்து போட்டு தரணும், விட்டு கொடுத்து தரணுமா, தமிழ்நாடு நலனை விட்டு கொடுத்து தரணுமா, ரெடி, கையெழுத்து போட ரெடி. ஆனா மாறாக நீங்க எங்களுக்கு ஒரு உதவி பண்ணுங்க. என்ன, இந்த VK Sasikala, TTV Dhinakaran, OPS 3 பேரோட சேர்த்து இந்த அண்ணாமலையும் உங்க கட்சியில பதவியில இருந்தா தூக்குங்க, மாநில தலைவராக அண்ணாமலை இருக்கக்கூடாது. அவரு மாநில தலைவராக இருந்தா கூட்டணி கிடையாது, நெருக்கடி. கூட்டணி கிடையாதுன்னு சொல்றதுக்கு இவங்களுக்கு பெரிய தைரியமோ அதிகாரமோ கிடையாது. அப்படி ஒரு நெருக்கடியை கொடுக்குறாங்க. அப்ப பாஜக பாக்குது, இவரால பெரிய தலைவலியா இருக்குது. யாரால? அண்ணாமலையால. அண்ணாமலை தமிழ்நாடு பாஜக தலைவராகி அவரு நல்லா சம்பாதிச்சிருக்காரு, நல்லா காசு பணம் சம்பாதிச்சிருக்காரு, ஓய்வுப்பிரிவு பாதுகாப்பு, ஜாலியா சுத்திட்டு வர்றாரு. ஆனால் தமிழ்நாடு பாஜக உள்ளபடியே வளர்ந்திருக்குதான்னா வளரவில்லை. என்ன சார் நீங்க சொல்றீங்க? ஊடக விவாதங்கள்ல எல்லாம் சிலர் வந்து கருத்துக்கள் இதெல்லாம் சொல்றாங்க, அந்த அத்தனை சதவீதம் இத்தனை சதவீதம்ங்கிறாங்க அப்படின்னா எல்லாம் பொய். என்ன சார்? ஆமா, நீங்க 2014 தேர்தல், 2014 நாடாளுமன்ற மக்களவை தேர்தல், அந்த நாடாளுமன்ற மக்களவை தேர்தலில் 2 தொகுதிகளில் பாஜக கூட்டணி வெற்றி பெற்றுச்சு. யாரு? அண்ணாச்சி பொன்னார் அவர்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் வெற்றி பெற்றார், கன்னியாகுமரி நாடாளுமன்ற மக்களவை தொகுதியில. ஐயா டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தருமபுரி தொகுதியில் வெற்றி பெற்றார். 8 தொகுதியில பாஜக போட்டியிட்டு பாஜக வாங்கிய வாக்கு சதவீதம் 5% மேல, 5.56 சம்திங், ரைட், 5.56 சம்திங் வாக்குகள் என்ன பண்ணாங்க, பாஜக வாங்கினாங்க. இது 2014 8 தொகுதியில போட்டிட்டு. 2019 5 தொகுதி போட்டிடுறாங்க. 2019ல 5 தொகுதி, 14ல 8 தொகுதி, 19ல 5 தொகுதி. 5 தொகுதி போட்டியிடுகிற பொழுது 2014 நல்லா கொஞ்சிக்கிடுங்க, 2014ல தேமுதிக, பாமக, மதிமுக, பாஜக இது ஓர் அணி, ரைட். அதிகமான இடங்களை போட்டிட்டது தேமுதிக, பாஜக 8 சீட்ல போட்டிட்டாங்க. தேமுதிக, பாமக, மதிமுக இருக்கிற அணியில இருந்தே பாஜக எத்தனை சதவீதம் ஓட்டு வாங்கிச்சு? 5.56 சம்திங். ஆனா 25 விழுக்காடு அளவுக்கு வாக்கு வைத்திருக்கக்கூடிய அஇஅதிமுகவும் உள்ள வர்றாங்க. அஇஅதிமுக 2019 தேர்தலில் பாஜக கூட்டணி, மதிமுக பாஜக கூட்டணியில இல்ல, வெளியில வந்துட்டாங்க. அதிமுக, தேமுதிக, பாமக, பாஜக இப்படி எல்லோரும் சேர்ந்து ஒரு அணியா போட்டிடுறாங்க. ஆனா பாஜக வாங்கின வாக்கு சதவீதம் எவ்வளவு தெரியுமா? வெறும் 3.66.
3 point something. எதுல? 2019. அப்ப 2014 5% மேல வாங்கின ஒரு பாஜக அதிமுக கூட்டணி வந்த பிறகு 2019 3% தான் குறையுது. சார் அங்க 8 தொகுதி, இங்க 5 தொகுதி. சரி, நீங்க தொகுதிக்கு ஏத்த மாதிரி பர்சன்டேஜ் கணக்கு போட்டு பாருங்க. 8 தொகுதிக்கு 5%னா 3 தொகுதிக்கு 5 தொகுதிக்கு எவ்வளவு வந்திருக்கணும் கணக்கு போடுங்க. சரி, 2021 பாஜக வளர்ந்துருக்குன்னு அண்ணாமலை கதை விடுறாருல. நீங்க வந்து அண்ணாமலை தலைவராகி 4-5 வருஷம் ஆச்சு. 2021 சட்டமன்ற தேர்தல் பாஜக வாங்கின வாக்கு எவ்வளவு தெரியுமா? வெறும் 2 பாயிண்ட் சம்திங், 2.26 சம்திங் வாக்குகள். யாரு? பாஜக. 2.26% அளவிலான வாக்குகளைத்தான் பாஜக 2021 பெறுகிறார்கள். அப்போ 5.56, 3.66, 2.26ன்னு வந்து நிக்குதுன்னா பாஜக எங்க வளர்ந்துருக்குது? சரி, இப்ப கடைசியா நடைபெற்ற 2024 நாடாளுமன்ற மக்களவை தேர்தல் நாங்க 11% வாங்கணும் அப்படிங்கிறாங்க. ஆமா, ஆனா 23 நாடாளுமன்ற மக்களவை தொகுதிகளில் போட்டிட்டார்கள். அப்ப 23 தொகுதிகளில் போட்டிட்டு 11% அப்படின்னா நீங்க 2014 வாங்கினீங்க பாருங்க, அந்த சதவீதம் அப்படியே மெயின்டைன் ஆயிருந்தா கூட, அந்த வாக்கு சதவீதம் அப்படியே மெயின்டைன் ஆயிருந்தா கூட நீங்க அரௌண்ட் 15%, 15% பாஜக வாக்கை பெற வேண்டும். ஆனால் பாஜக பெற்றதோ 11% தான். ரைட், வெறும் 11%. அப்ப பாஜகவுடைய வாக்கு சதவீதம் உயர்ந்திருப்பதாக பாஜக மக்களை நம்ப வைத்து ஏமாற்றி கொண்டிருக்கிறது என்பதை மக்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். எல்லாரையும் கையில வச்சுக்கிட்டு இந்த சமூக வலைத்தளங்கள்ல, ட்விட்டர்ல, ஃபேஸ்புக்ல பாஜக தன்னுடைய ஐடி டீம் வச்சுக்கிட்டு என்ன செய்யுது? தான் வளர்ந்து விட்டதாக, அண்ணாமலை வருகைக்கு பிறகு பாஜக வளர்ந்து விட்டதாக ஒரு போலி தோற்றத்தை காட்டுகிறது. இது யாருக்கு தெரியுமோ இல்லையோ, அமித்ஷாவுக்கு தெரியும்ல. அமித்ஷா இந்த பர்சன்டேஜ் எல்லாம் பாப்பார்ல, கண்டுபிடிச்சிருவார்ல. அண்ணாமலையை கூட்டு கேட்பார்ல, இங்க வா, எவ்வளவு காசு செலவழிச்சு, இவ்வளவு செலவு பண்ணதுக்கு இவ்வளவுதானா, வாங்கிட்டு போனேன், எவ்வளவு வாங்கிட்டு போனேன், என்னெல்லாம் செலவு, உனக்கு ஓய்ப்பிரிவு பாதுகாப்புலாம் கொடுத்தோமா இல்லையா, அதுக்கு என்ன கட்சி வளர்த்து வச்சிருக்க நீ தமிழ்நாட்டுல? இதான் கட்சி வளர்க்குற லட்சணமா? இருக்கிறதும் ஓடிடுச்சு, ஒரே பிரச்சனையா கிடக்குது உன்னால. இதுல வேற அதிமுக காரங்கெல்லாம் முன்னாடிலாம் என்ன சொன்னாலும் தலையாட்டுவாங்க, இப்ப அவங்களே துணிச்சலோட பேசுறாங்க. இந்த ஆள் இருந்தா கூட்டணிக்கு வரமாட்டோங்கிறாங்க, உன்னால தலைவலியா இருக்குதுப்பா, நீ வேற நல்ல கம்பெனியா பாரு அப்படின்னு முதலாளி வந்து தொழிலாளிகிட்ட சொல்ற மாதிரி அண்ணாமலையை கூப்பிட்டு அமித்ஷா எச்சரித்திருக்கிறார். இது ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நடக்குங்கிறது அண்ணாமலைக்கும் தெரியும். அதனாலதான் அண்ணாமலை ரொம்ப உஷாரா முன்னாடியே சொன்னார். என்ன சொன்னார் தெரியுமா? அதிமுகவோட கூட்டணி வைந்தால் நான் பதவியை ராஜினாமா செய்வேன். ஏன்னா அண்ணாமலைக்கு நல்லா தெரியும், அதிமுகவோட கூட்டணி வைக்கக்கூடிய ஒரு சூழல் வந்தா அதிமுக முதல்ல செக் வைக்க போறது அண்ணாமலைக்கு. சார் இந்த ஆள் பதவியில இருந்தா நாங்க கூட்டணிக்கு வரமாட்டோம் சார் சொல்லுவாங்க. அன்னைக்கு அமித்ஷா நம்மளை கழட்டி விட்டுருவாரு, எல்லாரும் காரி துப்புவான், என்னமோ பேசுன அப்படிமா. நம்ம ஒண்ணு பண்ணுவோம், நாமளே முந்திக்குவோம். என்னன்னு, பாஜக அதிமுக கூட்டணி வைத்தால் நான் என் பதவியை ராஜினாமா செய்வேன். இப்ப அவங்களே துரத்தி விட்டாலும் என்ன சொல்லிடுவார் அண்ணாமலை? ஆஹா, வீரன் சூரன் தீரன் பத்தியா, சொன்ன சொல்லை காப்பாற்றுவான் கோட்டை சாமி, பதவியை ராஜினாமா பண்ணிட்டான் அப்படிங்கிற மாதிரி அப்படி காட்டிக்கலாம் தானே. அதுக்கான வேலையை தான் அண்ணாமலை முதல்ல இருந்தே தயார் பண்ணி வந்தார். சார், இப்ப அண்ணாமலை ராஜினாமா பண்ணுன்னு சொன்னாரா? ஆமா. எப்படி சொன்னாரு? அவரே சொல்லியிருக்கிறாரு. ஒரு சின்ன கிளிப்பிங் இருக்கு, நீங்க அதை பாருங்க, அப்புறம் நான் பேசுறேன். அதை போடுப்பா.
மாநில தலைமைக்கு வந்து அதிமுகவுடன் கூட்டணி இல்லை அப்படின்றதுல ஒரு தெளிவா இருக்கும். எந்த காலத்தையும் கூட்டணி இல்லை அப்படின்ற மாதிரி ஏற்கனவே.
மாத்தி மாத்தி பேசுறவன் அண்ணாமலை கிடையாது. அண்ணா போன வருஷம் அப்படி சொன்னீங்க, இந்த வருஷம் இப்படி சொன்னீங்க, 2025 ஜூன்ல அப்படி சொல்லுவீங்களா? என்னுடைய ஸ்டாண்ட் எப்பவுமே ஒண்ணுதாங்க.
பாத்துட்டீங்களா என்ன சொல்றாரு? ரைட் சார், நீங்க அதிமுக பாஜக கூட்டணி ஒருபோதும் அமையாது என்றெல்லாம் சொன்னீர்களேன்னு செய்தியாளர்கள் கேள்வி எழுப்புகிறார்கள். அந்த கேள்விக்கு பதில் சொல்லக்கூடிய அண்ணாமலை, நான் அன்னைக்கு ஒரு பேச்சு இன்னைக்கு ஒரு பேச்சு பேச மாட்டேன், என்னைக்கு ஒரே பேச்சு தான். ஆமா, லூலு மாலுக்கு ஒரு செங்கல் வைக்க விட மாட்டேன்னாரு, கேட்டி விட்டான். என்ன ஒரே பேச்சு? வாட்சுக்கு பில்லு காட்டுவீங்க, நீங்க ரஃபேல் வாட்சுக்கு பில்லு காட்டுனீங்களா? ஏதோ சொல்றதுதான் ஒரே பேச்சு. என்ன ஒரே பேச்சுன்னு எனக்கும் தெரியல. பட் என்ன சொல்ல வர்றாரு அண்ணாமலை அந்த பேட்டியில, நான் அடிமட்ட தொண்டனாகவும் இருக்க தயார் என்று ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அதைத்தான் இப்பொழுதும் சொல்லுகிறேன்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? எஸ், பதவியை ராஜினாமா செய்ய அண்ணாமலை தயாராகிவிட்டார். தயாராகிவிட்டார்னு அவங்க சொல்லிட்டாங்க, நீ காலி பண்றியா இல்லையா, இடத்த காலி பண்றியா இல்லையா அப்படிங்கிற இடத்துக்கு நகர்ந்து விட்டார்கள். எனவே தமிழ்நாட்டின் புதிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் விரைவில் அறிவிக்கப்படலாம். யாருக்கு சார் வாய்ப்பு இருக்கு? யாருக்கு வேணாலும் வாய்ப்பு இருக்கலாம். யாருக்கு வேணாலும்னா நயினார் நாகேந்திரனா இருக்கலாம், அப்புறம் வானதி சீனிவாசனா இருக்கலாம், அப்புறம் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் இன்னொரு வாய்ப்புக்காக காத்திருக்கிறார், அக்காவுக்கு ஒரு வாய்ப்பு போகலாம். வேற அந்த நான் ஏற்கனவே ஒருத்தர் சொன்னேன் தென்காசியில, அவரு நம்ம ஸ்ரீதர் வெம்பியினுடைய நண்பர் என்று அறியப்படக்கூடியவர், அவரா இருக்கலாம். வேற வேற யார் சார்? சார் இப்போ நயினார் நாகேந்திரன் வந்து அதிமுக இருந்து பாஜகவுள்ள சேர்ந்தவர், அவருக்கெல்லாம் கொடுப்பாங்களா? யாருக்கு தெரியும்? இன்னைக்கு நான் ஒரு வார்த்தை சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க, குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஒருவேளை ஐயா ஜி.கே. வாசன் தன் கட்சியை பாஜகவில் இணைத்துக் கொண்டு ஐயா ஜி.கே. வாசன் மாநில தலைவராகலாம். சரத்குமாருக்கு கொடுத்திருக்கிறாங்க. இப்போ சரத்குமார் உள்ள இணைஞ்சிருக்கார், பாஜகவோடு இணைந்திருக்கிறார், அவர் கூட பாஜகவுடைய மாநில தலைவருக்கு ட்ரை பண்ணலாம். சார் ஜி.கே. வாசன் எல்லாம் கொடுப்பாங்களா சார்? கொடுக்க கூடாதுன்னு ஏதாவது சட்டம் இருக்கா என்ன? கட்சியை பாஜகவோட இணைச்சிட்டு மாநில தலைவர் பதவி வாங்கிட்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? அல்ல, எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது, குறிச்சு வச்சுங்க ரைட் என்று சொல்லி இதில் ஏதேனும் ஒன்று நடக்கக்கூடும். அல்லது எல்முருகனை கொண்டு வந்த மாதிரி திடீர்னு யாருன்னே தெரியாத ஒரு ஆளை பாஜக கொண்டு வந்து முன்னிறுத்தினாலும் ஆச்சரியம் இல்லை. ஆனால் அண்ணாமலையின் அதிகாரம், அண்ணாமலையினுடைய ஆட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக முடிவுக்கு வருகிறது என்ற செய்தியை மட்டும் உங்களுக்கு சொல்லி இந்த அளவிலே விடைபெறுகின்றேன். மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று கேட்டு குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.